அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. என்னோட பேர் பாபு. நான் ஒரு எக்ஸ் ஆர்மி. எக்ஸ் ஆர்மிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வந்ததுலேருந்து என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸ்கூல் பசங்களுக்கு, பெரியவர்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இவன் பண்ணுறான், ஏதோ ஒன்று இது பண்ணிக்கிட்டே இருக்கிறான், எப்படி உனக்கு காசு வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நான் வந்துட்டு நான் சம்பாரித்து அதிலேருந்து தான் கொடுத்துக்கிட்டு செஞ்சிகிட்ருக்கேன். எப்படின்னு வச்சுங்க, வள்ளலார் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி இப்போ நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நான் செலவு பண்ண காசையே நிறுத்திட்டு தான் இப்போ ஒரு மாதம் மாதம் 10,000 வந்து உதவி பண்ணிகிட்ருக்கேன். அன்னதானம் போடுறதோ, பசங்களுக்கு பேக் வாங்கி கொடுக்குறதோ, பசங்களுக்கு பேனா, ஜாமெட்ரி பாக்ஸு, ஏதோ இந்த மாதிரி பண்ணுறது. நம்மளுக்கு சின்ன பிள்ளையில கிடைக்காதது இப்போ அந்த பசங்களுக்கு கிடைச்சாச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு 4வது படிக்கிற பசங்க, 5வது படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் கிடைச்சாச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு 6வது 7வது படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஸ்கூல் பேக் கிடைச்சா எப்படி இருக்கும். அது என்னால் முடிஞ்சது பண்ணிக்கிட்டு இருக்குது. வயசானவங்களுக்கு யாரும் பார்க்காம இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு போடுறதோ, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்கிறதோ, ஏதோ துணி வாங்கி கொடுக்குறதோ, அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். இந்த காசு ஒரு 10,000 எப்படி மிச்சமாகுதுனாக்கா, ஆர்மியில் இருக்கிறவங்கள பற்றி ஒரு 75% எப்படி இருப்பாங்கன்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். மது குடிப்பாங்க, அப்புறம் வந்துட்டு மாமிசம் சாப்பிடுவாங்க, அப்போ வந்து புகைப்பிடிப்பாங்க. இந்த மாதிரி அங்கே இருக்கிற வேலை டென்ஷனில் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நிறைய விஷயம் வந்து வெளியில் சொல்ல முடியாது. அந்த டென்ஷனில் இருக்கிறப்ப அந்த மாமிசம் கொடுக்கும்போது மது குடிக்கிறது தான். அப்புறம் இது பண்ணுற இடத்துல ஜம்மு காஷ்மீர் அந்த பக்கம்லாம் அதிகமாக குளிர் இருக்கும். எவ்வளோ அங்கே போகிறவங்களுக்கு, அங்கே இருந்தவங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிறப்ப குளிரில் இப்படி இருக்கும்போது பனி கொட்டுறப்ப ஐஸ் கொட்டுறப்ப எப்படி இருக்கும், அதை வந்துட்டு ஒரு மருந்து மாதிரியோ இது குடிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு குடும்பத்தை விட்டுட்டு ஒரு 6 மாதம் 8 மாதம் வெளியிலே இருப்பாங்க. அந்த டென்ஷன் மண்டையில் இருக்கிறது, ஒர்க் லோடு, அது கொஞ்சம் ஃப்ரீயாகுன்றது மாதிரி அதை கொடுப்பாங்க, அதை பயன்படுத்துவாங்க. இப்போ நான் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயமா நான் நெய்வேலி போனேன். நெய்வேலியிலேருந்து வந்துட்டு வடலூர் போனேன். வடலூர் போயிட்டு சத்திய ஞான சபை ஒரு வள்ளல் பெருமான் வந்துட்டு பார்க்கறதுக்கான எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அவரை பார்க்கணுன்னு போகல, வேறு ஏதோ வழியாக போயாச்சு. ஈவினிங்காக வந்துட்டு சாயங்காலமாக வந்து பசி எடுத்தது, சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது கூட வந்தவர் இந்த மாதிரி இங்கே வடலூரில் வந்துட்டு வள்ளலார் கோயில் இருக்குது, அங்கே போயாச்சுன்னா கண்டிப்பாக சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னாங்க. நான் போகிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. போனோன்னே அப்போ சாப்பாடெலாம் கொடுத்துட்டு லாஸ்ட் இருக்கிறத வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம் போட்டுக்கிட்டு எல்லாமே ஒன்றா சேர்த்து போட்டு வச்சுருவாங்க, வரவங்களுக்கு கொடுப்பாங்க. போனோம், சாப்பாடு கிடச்சிது, சாப்பிட்டோம். அப்புறம் திருப்பி வந்துட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டு போகணும்னாக்கா வந்து கோயிலுக்குள்ளே போகணும் பார்க்கணும் அப்படின்னு இது பண்ணும்போது மது, புகை, மாமிசம் இந்த மாதிரி சாப்பிட்றவங்களாம் வந்துட்டு உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம போகிறதுக்கு போய் பார்க்கணுன்னு இருந்தது. போனாங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தைப்பூசத்துக்கு ஒரு டைம் இந்த போய் பார்க்குறது, மாமிசம் சாப்பிடாம இது பண்ணாமல் இது பண்ணிட்டு பார்க்குறது, அப்புறம் மாதத்துக்கு ஒரு டைமு இந்த அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தாச்சு. அப்புறமா அந்த மாதிரி இருந்து இருந்து இப்போ வந்துட்டு புகை பிடிக்கிறது கிடையாது, மது அருந்துறது கிடையாது, மாமிசம் சாப்பிட்றது கிடையாது. எனக்கு இந்த வழியிலே வந்துட்டு மாதத்துக்கு வந்துட்டு ஒரு 10,000 செலவாகும். அந்த 10,000 வந்து வள்ளலார் கோயிலுக்கு போன பிறகு அது நின்றுடுச்சு. அந்த ஒரு 10,000 வந்துட்டு நான் வந்து மாதம் மாதம் வள்ளலார் மாத பூசைக்கு வந்துட்டு அன்னதானம் போடுறேன். என் கடைக்கு முன்னாடி போடுவேன், முதியோர் இல்லத்தில் கொடுப்பேன். இல்லை ஒரு ஒரு மாதம் ஏதாவது தேவைப்பட்டாச்சுனாக்கா வந்துட்டு இந்த பசங்களுக்கு பேக் வாங்கி கொடுக்குறதோ இல்லை வந்துட்டு ஏதாவது உதவி பண்ணும். அப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா அந்த 10,000 அந்த டைமில் அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு கொடுத்துட்றது, இல்லை கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற இடத்துல அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணாலும் வந்துட்டு வெளியில் அதிகமாக தெரியறதில்ல. அது வந்துட்டு பொதுமக்களுக்கெல்லாம் போய் சேரணும், எல்லாத்துக்கும் சேரணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சியாக வந்துட்டு தினஜோதின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலு, ஒரு பத்திரிக்கை வந்துட்டு ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருக்கேன். அது எப்படி செய்கிறது என்ன ஆகுதுன்னெலாம் எனக்கு தெரியாது. வள்ளலார் பக்தர்கள் உங்களை எல்லாத்தையும் நம்பி தான் வழி காட்டுறாரு, போயிட்டுருக்குறேன். நீங்கள் தான் எனக்கு வந்துட்டு உதவி செய்யணும். நம்மளோட வந்து சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்மளுக்கு வந்துட்டு பக்கபலமாக இருக்கணும்னு நம்பிக்கையில் தான் நான் வந்து இதை தொடங்கியிருக்கிறேன். நம்மளோட சேவை வந்து தொடரும். இப்போ நான் ஒருத்தவங்களை பார்த்து செஞ்சேன், நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து செய்வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.